Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்த நிலையில் தற்பொழுது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு ரேஷன் ஷாப் ரிசல்ட் வந்திருக்கு. நேற்று நள்ளிரவு பதிமூணாம் தேதி நள்ளிரவு வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. நேற்றைய தினம்தான் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் வந்து ரேஷன் ஷாப் ரிசல்ட்டை வந்து வெளியிட்டிருந்தாங்க. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேன், பேக்கர் ரெண்டு பேருக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. சேல்ஸ்மேனுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு பேரும் பேக்கருக்கு பதினாறு பேரும் வந்து நோட்டிஃபிகேஷனில் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து சேல்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு பேர் வந்து ப்ரொவிஷனலாக செலக்ட் ஆகியிருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பேக்கரை பொறுத்த வரைக்கும் பதினாறு பேர் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதே போல் பதினாறு பேர் தான் வந்து ப்ரொவிஷ்னலாக செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ வேக்கன்ஸுங்கிறது இங்கே வந்து அதிகப்படியான எண்ணிக்கையில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வேக்கண்ட்டு கூடுமே தவிர குறைய வாய்ப்பு கிடையாது. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு ஒன்று ஒரு மாவட்டம் வந்துக்கிட்டு இருந்தது. முதல் வாரம் ஒரு மாவட்டம், அதுக்கு அடுத்த வாரம் ஒரு மாவட்டம் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் இரண்டு மூன்று தினங்கள் வந்து கேப் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரே நாளில் வந்து மூன்று மாவட்டங்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் இரண்டு வாரங்கள் வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் இருந்தது. நேற்று பார்த்திங்கன்னா இரண்டு மாவட்டங்கள், அதாவது காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி இரண்டு மாவட்டங்களுக்கும் ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அடுத்தடுத்த மாவட்டங்கள் வந்து ரிசல்ட் ஆனது வெளியிட்டுருவாங்க. ஸோ இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து ரேஷன் ஜாப் ரிசல்ட் வந்து வந்துடும். நீங்கள் எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட மாவட்டத்துக்கு வந்ததும் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.